இனி இந்த குப்பை இங்க வரவே கூடாது, வந்து அள்ளிக்கிட்டு போயிடணும். இல்ல அப்படின்னா மீறி வந்தது அப்படின்னா எல்லாத்தையும் லாரியில ஏத்திக்கிட்டு வந்து மொத ஆளா மொத வண்டியில வந்து நானே கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னவரு நான் இல்ல, annamalai. பாத்தீங்களா மக்களே என்ன நடந்துட்டு இருக்குன்னு? நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். annamalai சொல்லி இருந்தார், இனி இந்த கேரளாவில இருந்து இங்க வந்து குப்பை கொட்டுறது கூடாது, தமிழக எல்லையோர மாவட்டங்கள் என்ன குப்பை கிடங்கா குப்பை கூடமா உங்களுக்கு குப்பை தொட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஏன்னா அதுல மருத்துவ கழிவுகள்ல இருந்து இறைச்சி கழிவுகள்ல இருந்து எல்லாமே அங்க கொட்டப்பட்டது. அதனால இதை வந்து இனிமேல் கொட்டக்கூடாது, மீறி கொட்டினீங்க அப்படின்னா நானே அந்த லாரியில அந்த குப்பையெல்லாம் ஏத்திட்டு வந்து கொட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் கேரளாவில இருந்து எழுபது பேர், அதாவது இந்த கார் வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த கார்ல எழுபது பேர் மொத்தமா வந்தாங்க. அது மட்டும் இல்லாம லாரி வந்திருக்கு பாருங்க, இந்த லாரியும் வந்து அந்த குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப போயிட்டு இருக்கிற சம்பவம் நடந்துட்டு இருக்கு. எடுத்ததை முடிச்சிட்டு தான் அவர் வந்து அடுத்த வேலைக்கே நகர்றான்றதை நம்ம பார்க்க முடிகிறது. கோவையில வந்து அவ்வளவு ஒரு பெரிய எழுச்சியை நம்ம பார்க்க முடிந்தது. இந்துக்களோட எழுச்சி, பாஜக இந்து முன்னணி கூப்பிட்ட உடனே அவ்வளவு பெரிய எழுச்சி உண்டானது. அதை தொடர்ந்து இப்போ இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஏற்கனவே நம்ம தெரியும், இனிப்புகள்லாம் ஏன் வந்து தமிழக அரசாங்கம் வெளியே வாங்கிட்டு இருக்காங்க, ஆவின்ல இருந்தே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தீபாவளி அப்போ கூட சொன்னது தமிழக அரசாங்கத்திற்கு பெரிய ஒரு லாபத்தை ஈட்டு தந்தது. ஆனாலும் கூட இப்ப என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு annamalai, தமிழ்நாடு இப்போது திவாலாக போகிறதா, இதற்கு தமிழக முதல்வர் வந்து பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்த பிறகு தமிழ்நாடு என்பது கடங்கார நாடா மாறிடுச்சியா, அதனால வாங்கக்கூடிய கடன்லாம் எதற்காக எந்த நோக்கத்திற்காக வாங்குறோமோ அதுக்கான செலவு பண்ணாம தினசரி செலவுகளுக்கே இதெல்லாம் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நம்ம பார்க்கிறோம் எதற்கு இவங்க வந்து பணத்தை வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். பட்டாசு தொழிற்சாலையில நடந்த விபத்துனால இறந்து போறவங்களுக்கு ரெண்டு லட்சம், கள்ள சாராயம் குடிச்சு இறந்து போறவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கக்கூடிய அரசாங்கம் நம்ம திமுக அரசாங்கம், திராவிட அரசாங்கம். இவங்க அவங்களுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லாம யாரு சாராயம் காசி வித்தாரோ அவருக்கும் கூட ஒரு பெக்கு லைட்டா போட்டதுனால உடம்பு சரியில்லாம அந்த வரிசையிலேயே படுத்திருந்ததுக்காக அவங்களுக்கும் கொடுக்க போன அரசாங்கம் தான். ஏ எப்பா அவர் வந்து அவர் தான்ப்பா காய்ச்சி வித்தவரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க கொடுக்கறதை நிறுத்தினாங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு வந்து திவாலாக போகிறதா, இதற்கு வந்து தமிழக முதல்வர் வந்து பதில் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்த பிறகு கடங்கார மாநிலமா மாறிட்டோம். நம்ம நம்ம எதற்காக வந்து கடன் வாங்குறோமோ அந்த பணத்தை எந்த நோக்கத்திற்காக எதை செய்யணும்னு வாங்குறோமோ அதை நம்ம பண்ணாம தினசரி செலவுக்கே நம்ம செலவு ஆயிடுது. அதனால இவங்க வந்து கடன்கார மாநிலமாக மாத்திட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் திவாலாயிடுமா அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு திவாலாகிடுமா அப்படின்ற ஒரு செய்தி வந்து இன்னைக்கு பெரிய ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து குவைத்துல வச்சு சொன்னது வந்து பெரிய ஒரு அது ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, உலகத்தையே பொருளாதாரத்தில் முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னா பொருளாதார வளர்ச்சியில இந்தியா என்பது ஐந்தாவது இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செல்போன் உற்பத்தியில வந்து ரெண்டாவது இடத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெருமைகள்லாம் திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால ஏதாவது ஒரு பெருமையாவது பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கூட சமூக வலைதளங்கள்ல பலர்லாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஏதோ சமூக வலைதளங்கள் வந்ததுனால எல்லா பழியவும் தூக்கி அதுல போட்டுறேன்னு நீங்க நினைக்க வேணாம். நீங்க போய் பார்த்தா கூட தெரியும், எல்லா இடத்துலயும் மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் தான் இது. மக்களோட குரலை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் இதெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் என்னென்னமோ நம்ம கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு. ஆனாலும் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இருநூறு தொகுதிகளை தான் நம்ம ஜெயிப்போம்னு நினைச்சோம். ஆனா ஈரோடு கள நிலவரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேல கூட நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்குன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா annamalai இதற்கு பதில் கொடுக்கும்போது இருநூறு தொகுதி ஆகுது, நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, இருநூறு தொகுதியிலே திமுக மட்டும் இல்லைங்க, கூட்டணி கட்சிகளும் டெபாசிட் இழக்கும் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக அதற்கு பதில் கொடுத்து இருக்கிறார். இது தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு அப்படின்னா, கேரளாவுக்கு கொஞ்சம் அப்படியே கேரளாவுக்கு போய் பார்ப்போமே, அங்க என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, காங்கிரஸோட முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்திக்கு ஒரு ஒரு பேரிடியாக இறங்கிய ஒரு செய்தி தான் இந்த செய்தி. என்ன அப்படின்னா, வயநாடு இடைத்தேர்தல் நடந்ததுல, மக்களவை இடைத்தேர்தல்ல போட்டியிட்டவர் தான் பிரியங்கா காந்தி. அவங்களை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நிவ்யா ஹரிதாஸ் என்ன அங்க உள்ள கேரளா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். என்ன அப்படின்னா, பிரியங்கா காந்தி அவர்கள் தேர்தல் வேட்பு மனுல அவங்களோட சொத்து விவரத்தை வந்து குறிப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதுல பிரியங்கா காந்தியின் வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட அவங்க அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க ஏதாவது எதிர்கட்சி, சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சு இங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய விஜயராகவன் அப்படின்றவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வயநாடு மக்களவை தொகுதியில அந்த ராகுல் காந்தியா இருக்கட்டும் பிரியங்கா காந்தியா இருக்கட்டும் அவங்கள வெற்றி பெற வைப்பதற்காகவே அங்க உள்ள இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள்லாம் செயல்பட்டுட்டு இருக்கு. அவங்க இல்லாம செயல்படாம இவங்களால வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இது கேரளாவுல கேரளா சம்பந்தப்பட்ட இந்த ஒரு சில செய்திகள்லாம் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம அப்படியே தமிழகத்துக்கு வருவோமா?
அடுத்து தமிழகத்துக்கு வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போடாம மாத்தி ஓட்டு போட போறீங்களா? அதான் எல்லாமே தெரியும், தெரிஞ்சிருந்தாலே நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து எப்படி வாக்குகளை வாங்கணும்ன்றது அவங்களுக்கு தெளிவா தெரியும். அவங்களுக்கு நமக்கு தான் தெரியல. இப்போ ஒரு மழை வெள்ளம் பிரச்சனை வருது, வேற ப பல பிரச்சனைகள்லாம் வருது, அது ஒவ்வொன்றா பட்டியல் எல்லாம். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்தும் கூட நம்ம அதற்கு வாக்களிக்கிறோம்னா நம்ம சைட்ல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அவங்க மேல மட்டுமே நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்ம மேலேயும் தப்பு இருக்கு, திருத்திக்கணும்.